பெட்டர் சவுண்ட் கிளாரிட்டிக்கு ஹெட்செட் யூஸ் பண்ணுங்கள். சவுண்ட் நல்லா கிளாரிட்டியாக கிளியராக இருக்கும். அதே மாதிரி வீடியோ பார்க்கும்போது வீடியோ வந்து கிளாரிட்டி சரியில்லைன்னா ஒரு செட்டிங்ஸில் போய்ட்டு டேட்டா சேவர்லேருந்து ஐ பிக்சர் குவாலிட்டி கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ நல்லா கிளாரிட்டியாக கிளியராக இருக்கும். நான் சொல்கிறது நல்லா உங்களுக்கு புரியும்.
ஓகே, வோல்டேஜை பற்றி பேசிக்காக ஓரளவுக்கு சொல்லிட்டேன். அதாவது நீங்கள் வந்து இதுதான் கான்செப்ட், ரியாலிட்டி இதுதாங்க. நீங்கள் புக்கில் என்ன தான் அப்படி படித்தாலும் ரியாலிட்டி லைஃப் இதுதான் நடக்குது. இது விஷயம் எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், இதுதான் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள், ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் புரியல அப்படின்னு சொன்னேன், தெளிவாக சொன்னேன். இன்னும் கொஞ்சம் வந்து நான் எப்படி உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னு ட்ரை பண்ணுவேன். சரிங்களா? Thank you. நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். நிறைய எல்லாம் பாருங்கள். வீடியோ லென்த்தாக இருந்தாலும் கொஞ்சம் பாருங்கள், எல்லாம் புரியும் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது சில டவுட் வரும். அந்த டவுட்டுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு வீடியோ போடும்போது ஒவ்வொருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த கமெண்ட்டெல்லாம் கேட்டு கேட்டு தான் நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறது. ஒரு வீடியோ ரெடி பண்ணி போட்டிருக்கேன். எலக்ட்ரிக்கல் என்னென்ன ஃபீல்டு இருக்குது, எந்த ஃபீல்டு பெஸ்ட்டு, எந்த ஃபீல்டு வந்து சூஸ் பண்ணக்கூடாது, எந்த ஃபீல்டு சூஸ் பண்ணலாம், எந்த ஃபீல்டு சூஸ் பண்ணால் நிறையா வந்து உங்களுக்கு வருமானம் நிறைய, சேலரி நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி டீட்டெயில் நிறைய சொல்லியிருக்கேன். இதை பற்றி உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ பார்க்க பார்க்க தான் உங்களால் உங்களுக்கு என்ன டவுட் நீங்கள் பார்க்கும்போது என்ன டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர் வந்து அடுத்த வீடியோ சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் எல்லா வீடியோ உங்களுக்கு ரெண்டாக பாருங்கள். பார்க்க பார்க்க மட்டும்தான் உங்களுக்கு புரியும். என்ன ஒன்று கிளியராக சொல்லணும், கொஞ்சம் லென்த்தாக சொல்லிவிடுவேன், அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா வோல்டேஜ். வோல்டேஜ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிளியராக சொல்கிறேன், டீட்டெயிலாக பொறுமையாக சொல்கிறேன். நல்லா ஆனால் கண்டிப்பாக புரியும் நம்புறேன், கண்டிப்பாக புரியும் நம்புறேன். இந்த வீடியோ முடியும் போது கண்டிப்பாக தெரிஞ்சு வோல்டேஜ்னால் இதுதான் வோல்டேஜ் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த அளவுக்கு தெளிவாக தான் சொல்ல போகிறேன். ரொம்ப டெக்னிக்கலாக போட்டு உங்களை குழப்ப மாட்டேன், சரிங்களா? ஏன் அப்படின்னா நான் நிறைய டெக்னிக்கல் வீடியோ பார்த்து பார்த்து வோல்டேஜ், ப்ரெஷரு, எலக்ட்ரான்ஸு, ப்ரோட்டான்ஸ்லாம் பார்த்து தலை பிச்சுக்கிச்சு. ஒரு தெளிவான ஐடியாவே வரல. கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஏன் எதனால தப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சொன்னால் நம்மளுக்கு ஒன்றும் புரியாது. எப்பயுமே வந்து ஒரு சின்ன நம்ம ரியல் லைஃப்பில் கொஞ்சம் சில விஷயங்கள் கனெக்ட் பண்ணி சொன்னால் தான் மட்டும் தான் நம்மளுக்கு புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரியும் நம்புகிறேன். வாங்க நம்ம டேரக்ட் டாப்பிக்கில் போயிடணும். வோல்டேஜ் நம்ம டாபிக் போகிறதுக்கு முன்னாடி வோல்டேஜ் பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்ஸ் இருக்குது. வோல்டேஜில் என்ன டைப் பார்த்திங்கன்னா ஒன்று ஏசி, இன்னொன்று டிசி. சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எல்லாமே ஏசியை பட்டு மட்டும்தான், டிசியை பற்றி கிடையாது. ஏன்னா இந்த டாபிக் கொஞ்சம் பெருசாக போயிடும். ஆனால் வந்து நம்ம ஏசியை பற்றி மட்டும் தான் பார்க்குறோம். இன்னொரு வீடியோ டிசியை பற்றி சொல்கிறேன், சரிங்களா? ஏசினா என்ன? ஆல்டர்னேட்டிங் கரண்ட். டிசினா என்ன? Direct current. இதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ வோல்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வோல்டேஜ்னால் என்ன அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். வோல்டேஜ் எங்கேருந்து வருது அப்படின்னு ஒரு ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் இருக்கும். இப்போ நீங்கள் கிளாஸ் படிங்கன்னு வச்சுக்கோங்களேன், first standard, second standard, third standard, fourth standard, fifth standard, இப்படி ஆர்டராக படித்தா தான் உங்களுக்கு வந்து அதில் ஏபிசி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்து வந்து லெசன்ஸ் வந்திருக்கும், அப்புறம் மேக்ஸ் வந்திருக்கும், அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரும். அப்புறம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், ஓ இப்படி தான் போல இருக்குது, இப்படி தான் வந்து நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோன்ட்டு. எதுவுமே இல்லாமல் டேரெக்டாக உங்களுக்கு திரும்பி தேர்டில் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், புரியுமா? புரியாது. ஃபிஃப்த்தில் இப்போ சொன்னால் புரியுமா? புரியாது. இப்போ இந்த வோல்டேஜ் டாபிக் அதே மாதிரி தான். இப்போ எங்கே இருக்குன்னா இது ஃபோர்த்தில் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ ஃபோர்த்தை பற்றி நான் உங்களுக்கு சொன்னால் செகண்டு, தேர்டு, ஃபஸ்ட்டு இதை பற்றி தெரிஞ்சிருந்தால் தானே உங்களுக்கு வோல்டேஜ் கிளியரானு கிளியராக புரியும். நம்ம டேரெக்டாக நான் ஃபோர்த்தை பற்றி உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு வோல்டேஜ் புரியாது. சும்மா புரியுற மாதிரி ஆனால் புரியாது, டீப்பாக புரியாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் எலக்ட்ரிக்கல் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், எலக்ட்ரிக்கல் பவர் எப்படிலாம் ஜென்ரேட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். எலக்ட்ரிக்கல் பவர் ஜென்ரேட் பண்ண தெரிஞ்சுக்கணும் என்ன பண்ணணும், எங்கேருந்து ஜென்ரேட் பண்ணுறாங்கன்னா power station or power plant. Power பிளான்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அங்கேருந்து எப்படிலாம் எலக்ட்ரிக் பவரை வந்து எப்படி ஜென்ரேட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். எப்படி அங்கே ஜென்ரேட் பண்ணுற பவர் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்தால் புரியும். ஃபஸ்ட்டு பவர் எப்படி ஜென்ரேட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பவர் எப்படி ஜென்ரேட் பண்ண தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் தான் அந்த பவர் எப்படி ஜென்ரேட் பண்ண பவர் எப்படி முன்னே எங்கே கொண்டு வரோம்னா டிரான்ஸ்மிஷன் லைன். இந்த பவர் ஜென்ரேட் பண்ண பவர் வந்து டிரான்ஸ்மிஷன் லைன் வரும். டிரான்ஸ்மிஷன் லைன் என்னென்ன இருக்கும், டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும், ஸ்டெப் அப் ஸ்டெப் டவுன். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பவர் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும், சரிங்களா? இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் யூஸ் பண்ணி டிரான்ஸ்மிஷன் யூஸ் பண்ணி அந்த பவரை ஜென்ரேட் பண்ண பவர் இங்கேருந்து உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க இங்கே ஏரியா இருக்க இபி ஆஃபீஸ்க்கு வரும், சரிங்களா? ஏன் இபி ஆஃபீஸ் வருதுன்னா அந்த ஜோனுக்கு எவ்வளோ பவர் தேவைன்னு அங்கே இபி ஆஃபீஸ்க்கு தான் தெரியும். இந்த இடத்துக்கு வந்து இவ்வளோ மக்கள் இங்கே இருக்காங்க, இவ்வளோ வீடு இங்கே இருக்குது, இந்த இடத்துக்கு இவ்வளோ கிலோவாட் இருந்தால் போதும், எனக்கு அவ்வளோ அதுக்கு இது அதிகமாக கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அதனால் அங்கே இபி ஆஃபீஸ் போயிட்டு அங்கே இருக்கிற ஏரியா அங்கே இருக்க வந்து அந்த சப்ஸ்டேஷன் சொல்லுவாங்க இது பேர், ஓகேங்களா? இபி ஆஃபீஸ் சொல்லுவோம், சப்ஸ்டேஷன் சொல்லுவோம். இந்த சப்ஸ்டேஷன் போயிட்டு இந்த சப்ஸ்டேஷன்லேருந்து தான் உங்கள் வீட்டுக்கே வரும் கரண்ட்டு.
புரியுதுங்களா? பவர் இங்கே பவர் பிளான்ட் ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஜென்ரேட் பண்ண டிரான்ஸ்மிஷன் லைன் மூலயமா வந்து அங்கே டிரான்ஸ்மிஷன் லைன் மூலமாக இபி ஆஃபீஸ், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க இபி ஆஃபீஸ்க்கு வரும். அது இபி ஆஃபீஸ் சொல்லக்கூடாது, சப்ஸ்டேஷன் சொல்லுவோம். சரிங்களா? அது சப்ஸ்டேஷன் சொல்லுவாங்க. சப்ஸ்டேஷன் வந்து உங்கள் வீட்டுக்கு வருது. இப்படி தான் வந்து ஒரு பவர் உங்கள் கரண்ட் எப்படி ஜென்ரேட் பண்ண சொல்லுவாங்கன்னா ஆட்டோமிக் பவர் பிளான்ட் சொல்லுவாங்க, கல்பாக்கம் சொல்லுவாங்க, கூடங்குளம் சொல்லுவாங்க. அதை பற்றி நியூஸ் போகும்போது டிவியில் உங்களுக்கே தெரியும் இங்கெல்லாம் என்ன நடக்குதுன்ட்டு. அங்கே அப்போ ஜென்ரேட் பண்ண பவர் வந்து பவர் டிரான்ஸ்மிஷன் லைனுக்கு வந்து அங்கேருந்து இபி சப்ஸ்டேஷனுக்கு வந்து சப்ஸ்டேஷன்லேருந்து ஹோம் வீட்டுக்கு வருது. இப்படி தான் வந்து நடக்குது. இப்போ இங்கே வந்து வோல்டேஜ், இந்த வோல்டேஜ்ன்றது இங்கேருந்து இங்கே வருது. இங்கே வோல்டேஜ் ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஜென்ரேட் பண்ண வோல்டேஜ் டிரான்ஸ்மிஷன் லைனுக்கு வருது. டிரான்ஸ்மிஷன் லைன்லேருந்து இபி இப்போ உங்கள் வீடு பக்கத்தில் சப்ஸ்டேஷனுக்கு வருது. சப்ஸ்டேஷன் வீட்டுக்கு வருது. இப்போ இந்த டாபிக் நீங்கள் எல்லாத்துக்குமே தனித்தனி வீடியோ நான் போட்டிருக்கேன், நம்ம சேனல்லே இருக்குது. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், இந்த சேனல்லையும் அட்டாச் வீடியோலையும் அட்டாச் பண்ணுறேன், என் கார்ட்லேயும் கொடுக்குறேன். வீடியோ முடியும் லாஸ்ட் என் கார்ட்லேயும் அந்த வீடியோ வரும். அப்படின்னு உங்கள் சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணாலே, ரேண்டமாக ஸ்க்ரோலிங் பண்ணாலே தெரிஞ்சிடும். எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? பவர் ஸ்டேஷனை பற்றி அங்கே என்னென்னா பவர் ஜென்ரேட் பண்ணுறாங்க. அங்கே வந்து வோல்டேஜ் அங்கேருந்து இப்போ இவ்வளோ மெகா வாட் வோல்டேஜ் அங்கே ஜென்ரேட் பண்ணுறாங்க. அங்கேருந்து டிரான்ஸ்மிஷன் லைன் மூலமாக சப்ஸ்டேஷன் வருது, சப்ஸ்டேஷன் வீட்டுக்கு வருது. இது எல்லாமே டீட்டெயிலாக தனித்தனி வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இது புரிஞ்சு இது இந்த கான்செப்ட் புரிஞ்சாலே வேறு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சு எலக்ட்ரிக்கல் ஆல் தான் பேசிக்ஸ் அதுதான். சரிங்களா? இப்போ இங்கே வந்து ஏன் ஏசி சொன்ன டிசி சொன்னால், டிசினா பேட்டரி கரண்ட்டு. டிசி எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னா அது வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, டிவி, மொபைல் எல்லாமே அது சம்மந்தப்பட்டது எல்லாமே டிசி. ஏசின்னு ஆல்டர்னேட்டிவ் கரண்ட். ஏன் ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் சொல்கிறாங்கன்னா இந்த பவர் ஸ்டேஷனில் ஆல்டர்னேட்டர் வச்சுருப்பாங்க. அந்த நீங்கள் அந்த பவர் ஸ்டேஷன் அந்த வீடியோஸ் நல்லா ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணி போட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் பார்த்தா மட்டும் தான் கிளியராக புரியும். சரிங்களா? ஆனால் அந்த பவர் ஸ்டேஷன் அந்த வீடியோஸ் பாருங்கள், கரெக்டாக புரியும். பவர் இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷாஃப்ட் மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஆல்டர்னேட்டர் இருக்கும், அப்படி இருக்கும். சரிங்களா? இது வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு இது சுற்றுறதுக்கு வந்து அதுதான் பவர் பிளான்ட் வந்து என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா thermal power plant, nuclear power plant, hydro power plant, இந்த மாதிரி நிறைய பவர் பிளான்ட் இருக்குது. அந்த பவர் பிளான்ட் மூலமாக இந்த இது ஷாஃப்ட்டை சுற்ற வைப்பாங்க. டர்பைன், இது பேர் டர்பைன் சொல்லுவாங்க. அந்த டர்பைன் சுற்ற விடுவாங்க. அந்த டர்பைன் கூட ஷாஃப்ட்டாக அட்டாச் ஆகிறதுனால தான் ஆல்டர்னேட்டர். இந்த ஆல்டர்னேட்டர் எப்படின்னா ஒரு காயில் மாதிரி இருக்கும் நல்லாவே. ஆல்டர்னேட்டர் பார்த்து ஒரு காயில் மாதிரி இருக்கும். இந்த காயிலுக்கு அட்டாச் பண்ணாலும் அதுலேருந்து பவரும் ஜென்ரேட் ஆகும். சரிங்களா? பவரும் ஜென்ரேட் ஆகும். அங்கேருந்து பவர் நம்ம ஹோம் வரைக்கும் வருது. சரி, இப்போ இந்த பக்கம் போயிடலாம். இப்போ உங்களுக்கு ஒரு இந்த கான்செப்ட் புரிஞ்சு நிற்கிறேன். இந்த வோல்டேஜ் எங்கேருந்து ஜென்ரேட் ஆகி எப்படி நம்ம வீட்டு வரைக்கும் வருதுன்னு புரிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஏசி டாபிக் பார்க்குறோம். ஏசினா என்ன சொன்னால் ஆல்டர்னேட்டிங் கரண்ட். ஏன் ஆல்டர்னேட்டிங்னா இங்கே அந்த டர்பைன் கூட ஆல்டர்னேட்டர் வந்து ஷாஃப்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆல்டர்னேட்டர் மூலியமாக தான் பவர் ஜென்ரேட் ஆகுது, ஆல்டர்னேட்டிங் கரண்ட்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓகே. இப்போ இதில் வந்து ரெண்டு டைப்ஸ் இருக்குது ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டில். ஹெச்டி, எல்டின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அப்படி இல்லைன்னா ஹை டென்ஷன், இங்கே லோ டென்ஷன். அப்படின்னா HV சொல்லுவாங்க, அப்படின்னா LV சொல்லுவாங்க. ஹை வோல்டேஜ் அப்படின்னா லோ வோல்டேஜ். ஓகேங்களா? இப்போ வந்து ஏசி வந்துச்சு. ஏசிலேருந்து ரெண்டு டைப்ஸ் பிரியுதுலேருந்து ST high voltage, low voltage. இப்போ லோ வோல்டேஜ்னா என்ன உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான், ஈஸி தான். அதில் ரெண்டு டைப்ஸ் பிரியுது, சிங்கிள் ஃபேஸ், இங்கே த்ரீ ஃபேஸ். நம்ம வீட்டில் எல்லாம் சிங்கிள் ஃபேஸ் த்ரீ ஃபேஸ் use பண்ணுறோம். சிங்கிள் ஃபேஸ்னால் என்ன? அதில் மூணு லைன் வரும், ஃபேஸ், நியூட்ரல், எர்த். த்ரீ ஃபேஸ்னால் ஆறு லைன் வந்துடும். R, Y, B, neutral with earth. இது த்ரீ ஃபேஸ். சிங்கிள் ஃபேஸ்க்கு த்ரீ ஃபேஸ்க்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உங்கள் வீட்டில் சிங்கிள் பெட்ரூமு, அப்படி ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் இருந்துச்சுன்னா அங்கே ஒரு பொருள் அங்கே யூஸ் பண்ண லோட் ஆகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே வாட்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த வாட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணும்போது கிட்ட கிட்ட ஒரு 2000 வாட்ஸுக்கு மேலே அப்படி ரீச் ஆயிடுச்சுனாவே நம்ம த்ரீ ஃபேஸ் கனெக்ஷன் எடுத்துக்கணும். அதாவது டபுள் பெட்ரூம் இருக்குது, ட்ரிபிள் பெட்ரூம் இருக்குது, அங்கேனா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா அமௌண்ட்டும் ஏசி மாற்றுவோம், ஃபேன் மாட்டுவோம், ஃப்ரிட்ஜ் இருக்கும், டிவி இருக்கும். இந்த மாதிரி நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம் யூஸ் பண்ணுறதுனால வந்து அங்கே லோடு வந்து அதிகமாக இருக்கும். ஆம்ஸ் லோடு அதிகமாக இருக்கனால நம்ம நிறைய வந்து நம்மளுக்கு அதிகமாக கரண்ட்டு தேவைப்படுது. கரண்ட்டு இருந்தால் நம்ம ஆம்ஸ்ன்னு சொல்கிறோம், அதை சொல்கிறோம், அப்போ தேவைப்படுது. அப்போ இந்த எல்லா வாட்ஸும் நீங்கள் ஆட் பண்ணும்போது 2000 மேலே தாண்டிச்சுனாலே த்ரீ ஃபேஸ் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. இப்போ single phase three phase connection புரியுதா? சிங்கிள் ஃபேஸ்னால் சின்ன வீடு, சின்ன சிங்கிள் ஃபேஸ் சிங்கிள் பெட்ரூம் இருக்குது, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே சிங்கிள் ஃபேஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை டபுள் பெட்ரூம் இருக்குது அப்படின்னு வந்தாலும் அங்கே த்ரீ ஃபேஸ் வந்துடும். சிங்கிள் ஃபேஸ்னா என்ன? 230 வோல்ட். த்ரீ ஃபேஸ்னால் 440 வோல்ட். இதான் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ். இப்போ ஹை வோல்டேஜ் போகிறோம். ஹை வோல்டேஜ் என்ன டைப்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக வரும் சொல்கிறேன். 11 kV, 22 kV, 33 kV, 66 kV, 110 kV, 32 132 kV, 220 kV, 400 kV, 765 kV, 1200 kV. கேவினா என்ன? Kilo volt.
ஒரு வோல்ட்டுன்னா 1000 தாண்டும் போது அது கிலோ வோல்ட்டாக மாறிடும். அந்த கிலோ தான் இங்கே போயிருக்கு. அப்போது 11 kVன்னா என்ன? 11,000 வோல்ட். அந்த மாதிரி மாறிக்கிட்டே வரும். சரிங்களா? இப்போ பொதுவாகவே இப்போ வீட்டுக்கு நான் என்ன சொன்னேன், சின்ன வீடு அப்படின்னா 230, இதே சிங்கிள் பெட்ரூம் 230, இதே 3 கொஞ்சம் 3 பெட்ரூம் அந்த மாதிரினா 440. இது நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது எல்லாமே LT, high low tension, அதை யூஸ் பண்ணுவாங்க. இது HT LT அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எங்கே வந்து கரெக்டாக வந்து மாறும் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்மிஷன் லைனில் மாறும். இங்கே பவர் ஜென்ரேட் பண்ணுறாங்க, இங்கேருந்து பவர் பிளான்ட் வச்சுக்கோங்க, இங்கே வோல்டேஜ் இருக்குது, இங்கே பவர் இருக்குது, அங்கேருந்து இங்கே ST LT ரெண்டு வருது. இந்த ST LT எங்கே அப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் கனெக்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷன் லைனே நிறைய நடக்கும், வோல்டேஜ் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும். அது எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா டிரான்ஸ்ஃபார்மர் மூலியம் தான் வந்து வோல்டேஜ் வந்து ஸ்டெப் அப்பும் ஸ்டெப் டவுனும் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸ்டெப் அப்னா ஏற்றுறது, டவுன்னா இறக்குறது. அது உங்களுக்கு புரியும் உங்களுக்கு, அது புரியுது. அது எப்படி பண்ணால் டிரான்ஸ்ஃபார்மர் மூலியமாக பண்ணுறாங்க. அங்கேருந்து இப்போ ஹை வோல்டேஜ் நேராக நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு வந்துச்சுனாலே எல்லா எக்யூப்மெண்ட்டும் காலி ஆகிடும். அதனால் அது லோ வோல்டேஜாக மாற்றுறாங்க. லோ வோல்டேஜாக மாற்றும் போது தான் அது வந்து நம்ம வீட்டில் எல்லோரும் யூஸ் பண்ண முடியும். சரிங்களா? அதுக்கு மெயினாக யூஸ் பண்ணுறது டிரான்ஸ்ஃபார்மர். டிரான்ஸ்ஃபார்மர் முக்கியம். இங்கேருந்து ஹையாக வரும், இங்கே உள்ள கம்மி பண்ணுவாங்க, இங்கேருந்து இங்கே வரும், இங்கே இன்னும் கம்மி பண்ணுவாங்க. இங்கேருந்து கம்மியான அப்புறம் தான் நம்ம வீட்டுக்கெலாம் ஈஸியாக வரும், நம்ம யூஸ் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ் உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்கள் டேம் எடுத்துக்கோங்க. டேம் இருக்குது பார்த்தீங்களா? டேமில் இதாக வச்சுக்கோங்க. இங்கே இது வந்து மேலே சுவிட்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த வால்வு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ டேமில் வந்து இப்படி இருக்கும், இப்படி திறந்தோம் இப்படி இருக்கும், இப்படி திறந்தோன்னா தண்ணி இங்கேருந்து பீச்சு அடிக்கும்போது அந்த மாதிரி இங்கே தண்ணி இருக்குது. இங்கேருந்து நம்ம நான் வந்து வால்வு கொஞ்சம் ஓப்பன் பண்ணும்போது தண்ணி வந்து இப்படி அடிக்கும், பிரிச்சுட்டு அடிச்சிடும். சரிங்களா? எவ்வளோ ஃபோர்ஸ் நீங்களே பார்த்துக்க, ஒரு டேம் ஓப்பன் பண்ணால் எவ்வளோ ஃபோர்ஸில் அடிக்கும். இதெல்லாம் வந்து வோல்டேஜ்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வோல்டேஜ், இது எஸ்டி வோல்டேஜ்னு வச்சுக்கோங்க. திறக்கும்போது அந்த ஃபோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே அவ்வளோ எவ்வளோ வேகமாக அடிக்கும். அதுதான் வந்து அந்த ஃபோர்ஸ் வந்து ஹை வோல்டேஜ்னு வச்சுக்கோங்க. லோ வோல்டேஜ் உங்களுக்கு புரியலன்னா உங்கள் வீடு இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில் நார்மல் டேப் இருக்குது பார்த்தீங்களா, டேப்பை திறக்கும்போது தண்ணி பொறுமையாக வருது பார்த்தீங்களா, அழகாக அந்த கையிலையும் பிடி பண்ணலாம், பக்கெட்டில் பிடிக்கலாம், ஸ்டம்ப்ளரில் பிடிக்கலாம். அது லோ வோல்டேஜ், புரியுதுங்களா? இது ஹை வோல்டேஜ். டேமில் அந்த திறந்தோம் அது அந்த இப்போ இது ஃபுல்லாக இங்கே வோல்டேஜ் இருக்குது. இந்த சுவிட்சு ஆன் பண்ணோடனே இங்கேருந்து அப்படியே பவர் இங்கேருந்து இப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. அவ்வளோ அவ்வளோ வேகத்தில் அடிச்சு வேகமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அது வந்து நீங்கள் ஹை வோல்டேஜ் எடுத்துக்கோங்க. இதே வீட்டில் மேலே டேங்க்கில் இருக்குது திறந்தோம் தண்ணி இது பார்த்தீங்களா, இது லோ வோல்டேஜ். இது எப்படி இதை மாற்றுறாங்கன்னா இதுக்கு நடுவில் தான் ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுறாங்க. அந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணி இந்த பவரை வந்து அதோட வோல்டேஜை வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க.
அது ஏன் அப்படின்னா நீங்கள் இந்த எல்லாத்துக்குமே நான் வீடியோ போட்டிருக்கேன். பவர் பாயிண்ட் என்னென்னு போட்டிருக்கேன், டிரான்ஸ்ஃபார்மர் பற்றியும் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், டிரான்ஸ் லைனை பற்றியும் போட்டிருக்கேன், வீட்டுக்கு பவர் எப்படி வருது பற்றி போட்டிருக்கேன். இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளியராக புரியும். எலக்ட்ரிக்கல் படிக்கிற பசங்க பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் குழப்பி விட்டுடுவாங்க. இந்த டாபிக் மட்டும் எடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு புரிய புரியும். இதெல்லாம் நீங்கள் பார்க்க பார்க்க இப்போ நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியும், ஓ இவ்வளோ விஷயம் இருக்குன்ட்டு. நான் வோல்டேஜ் மட்டும் எடுத்துகிட்டு இதை பற்றி நான் சொல்லாமல் போயிருந்தேன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ் புரிஞ்சுட்டேன். இது லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜ். இப்போ ஹை வோல்டேஜ் ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். சரி, ஏன் இல்லை 1 1 1 போட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவர் இங்கேருந்து ஜென்ரேட் பண்ணிடுறாங்க. இந்த ஜென்ரேட் பண்ண பவர் சென்னையில் இருக்குது. சென்னையிலேருந்து காஞ்சிபுரம் போனோம் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் வச்சிங்கன்னா, இங்கேருந்து பவர் வந்து ஒரு 11 kV அப்படி ஜென்ரேட் அங்கேருந்து கேபிள் மூலியமாக ஒயர் மூலியமாக அப்படி அமிச்சோன்னா அது காஞ்சிபுரம் போய் சேரும்போது 10.5 kVயாக மாறிடும். 10.5. அப்போ வந்து மீதி வந்து அந்த 5 எங்கே போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா லைன் லாஸ் சொல்லுவாங்க. இங்கேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பார்த்தீங்களா, இந்த லைனில் இந்த பவர் வந்து இந்த வோல்டேஜ் வந்து இந்த கேபிள் இப்படி போகும்போது பாதி வந்து எலக்ட்ரான்ஸ் இழந்துடும், அதோட பவர் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிடும். அதனால் என்ன பண்ணுவாங்க வந்து அது வந்து லைன் லாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க எப்பயுமே வந்து இப்போ இங்கே 10 kV போகுது, இப்போ இங்கே வந்து என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து இப்போ இங்கேருந்து இதாக டிரான்ஸ்மிஷன் லைன் இல்லை இபி சப்ஸ்டேஷன் வச்சுக்கோங்களேன், இங்கே சப்ஸ்டேஷன் இருக்குது, இங்கே பவர் டிரான்ஸ்ஃபார்மர்லாம் வச்சுருப்பாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வர இன்புட் வந்து அதுக்கு ஒரு செட் பாயிண்ட் வச்சுருப்பாங்க. இந்த லெவலுக்கு இந்த 10.5லேருந்து 11 வரைக்கும் அந்த ரேஞ்சு செட் பாயிண்ட் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே வோல்டேஜ் வந்தால் மட்டும் நீ எடுத்துக்கோ, அது கீழே வந்தால் நீ எடுத்துக்காத, ட்ரிப் பண்ணிவிடு, ஆஃப் பண்ணிவிடு சொல்லிவிடுவாங்க. ஏன்னா அதுக்கு மேலே வந்து எக்யூப்மெண்ட் வந்து கஷ்டமாகிடும். கரெக்டான வோல்டேஜ் வந்து நம்ம வீட்டுக்கு கொடுக்க முடியாது, வீட்டில் லோ வோல்டேஜ் ஆகிடும், வீட்டில் எக்யூப்மெண்ட் லோ வோல்டேஜ் ஆகிடும். அப்போ செட் பாயிண்ட் வச்சுருப்பாங்க. அப்போ அங்கே இங்கே 11 kV கொடுத்து 10.5 வரும்போது கண்டிப்பாக எடுத்துக்கும். ஏன்னா அதுக்கு செட்டிங்ஸ் தான் அப்படியே செட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அப்படி வராமல் இங்கே லோவாக வந்துச்சு, இப்போ இங்கேயே 10.5 இல்லை இங்கே வரும்போது 10 வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது எடுத்துக்காது. இப்போ இங்கே வோல்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணணும்னா இதுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரியும். ஆர்டிடிசி யூஸ் பண்ணுவாங்க, remote tap change charger control சொல்லுவாங்க. டேப் சேஞ்ச் பண்ணி வோல்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணலாம். இங்கே வந்து அந்த மாதிரி வந்ததுன்னா அது இங்கே சொன்னால் உங்களுக்கு புரியும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ இந்த 11 kV வந்து 10.5 அந்த இங்கேருந்து 10 கொடுத்தா இங்கே வந்து 9 ஆகிடும். அப்போ ட்ரான்ஸ்ஃபர் எடுத்துக்காது. அங்கே 11 கொடுத்தா 11லேருந்து இங்கே வரும்போது 10.5 வரும், அப்போ ட்ரான்ஸ்ஃபர் எடுத்துக்கும். அதனால் எல்லாமே வந்து 1 1 செட்டு கொடுத்துருக்கோம். இப்போ நார்மலாக வந்து எந்த ஒரு ஆஃபீஸ் அப்படி எடுத்தாலே நார்மலாக இப்போ 230 430 இது எஸ்டி வந்துச்சு. எஸ்டி எடுக்கும்போது பேசிக்காக 11 kV தான் ஸ்டார்டிங். 11 kV எங்கே கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே உங்கள் வீடு பக்கத்தில் ஒரு ஆஃபீஸு, ஒரு சின்ன ஒரு மாலு எதாக எடுத்துட்டாலும் அங்கே வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து 11 kV தான் முதல்ல கொடுப்பாங்க. 11 பேசிக்கு. அதுக்கு அடுத்து இல்லை அங்கே வந்து 2 பில்டிங் இருக்குது, இவ்வளோ லோடு எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய நிறைய தேட்டர்ஸ் இருக்குது, இல்லை நிறைய IT building பார்த்தீங்கன்னா அங்கே 2-3 பில்டிங் இருக்குது பக்கத்தில், நிறைய ஏசி எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்து 33 kVக்கு வந்துடுவாங்க. இல்லை இது வந்து ஐடி பார்க்கு, இது வந்து ஐடி பார்க்கு, அங்கே வந்து பார்த்திங்கன்னா 3-4 பில்டிங் அங்கே இருக்குது, நிறைய வந்து பவர் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 kV தான் கொடுப்பாங்க. இந்த 110 kV கொடுத்து அப்படியே அதுக்கேற்ற மாறிட்டே வரும். இது வந்து அதுக்கு மேலே இன்னும் போனீங்க பார்த்தீங்கன்னா 400 kVலாம் போனீங்க பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஃபீஸ்க்கு வராது, சப்ஸ்டேஷனுக்கு போய்டும். அந்த சப்ஸ்டேஷன் என்ன பண்ணும், எங்கள் இது வந்து எல்காட் ஏரியா, இது எல்காட் ஏரியா, இது ஃபுல்லாக பிஸ்னஸ் பார்க்கு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய லோடு பில்டிங்ஸ் நிறையா இருக்குது, அங்கே வந்து பிஸ்னஸ் நிறைய நடந்துட்டு இருக்குது. நிறைய அங்கே வோல்டேஜ் பவர் தேவைப்படுத்துனா 400 kV கொடுத்து அங்கே அப்படியே அதுக்கேற்ற மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் வச்சு கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அமுச்சு விட்ருவாங்க. இப்படி அந்த ப்ராசஸ் நடக்குது. இப்போ ஓரளவுக்கு எல்லாம் புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். இதில் இன்னொன்று கான்செப்ட் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இப்போ இப்படி விதமாக வருது. இதை எப்படி நம்ம பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோத்தையும் வந்து ஒரு அந்தந்த இடத்துக்கு வர முடியாது சொன்னல, இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா 4 விதம் பிரிக்கிறாங்க. லோ வோல்டேஜ், மீடியம் வோல்டேஜ், அடுத்து ஹை வோல்டேஜ், அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஹை வோல்டேஜ், அடுத்து அல்ட்ரா ஹை வோல்டேஜ். இதை வந்து 4 விதமாக பிரிக்கிறாங்க. லோ வோல்டேஜ்னால் இதோட முடிஞ்சிடும், மீடியம்னா இந்த பார்ட்டு வரும், ஹைனா அதுக்கு அடுத்த பார்ட்டு, எக்ஸ்ட்ரா ஹைனா அந்த லாஸ்ட் பார்ட், இந்த மாதிரி வரும். இங்கே வந்து நம்ம வந்து நம்மளுக்கு தேவையானது எங்கே, சிங்கிள் ஃபேஸ் வீட்டுக்கு மட்டும் நமக்கு தேவை. இதை மட்டும் நம்ம நல்லா கிளியராக புரிஞ்சுட்டாலே போதும். அதுக்கு அடுத்தது நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கனாலே இது அதிகபட்சம் இந்த 400 110 பார்த்தீங்கன்னா இந்த 110 kV இது வரைக்கும் தான் நீங்கள் அதிகமாக பார்ப்பீங்களே. அதுக்கு மேலே போனாலே EB office தான் போவீங்க. இல்லை அதுக்கு மேலே போனால் இந்த இடத்துக்கு போவீங்க. இல்லை லாஸ்ட்டு நான் 200 தெரிஞ்சுங்கன்னா அது இந்த இடத்துல தான். புரியுதுங்களா? இப்போ இந்த இடத்த பற்றி நான் சொல்லணும்னா நீங்கள் இங்கே தான் இதுக்கான வேலை எங்கன்னா இங்கே மட்டும்தான் இருக்குது. இல்லை எனக்கு இது நடுவில் பாட்டினா அதுக்கு இப்போ இந்த 400 சொன்ன பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து இந்த இடத்துல. இல்லை எனக்கு வந்து பேசிக்காக தெரிஞ்சால் போதுன்னா அது வீடு எங்கே, LT voltage இங்கோட முடிஞ்சு போயிடும். அதனால் வந்து நம்ம எங்கே எங்கே இருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சு ஒர்க் பண்ணால் தான், தெரிஞ்சுக்கிட்டா ஒர்க் பண்ணால் ஈஸியாக இருக்கும். நம்ம அதுக்குமே இது இருக்க வீட்டில் வர இப்போ சிங்கிள் பேஸில் எல்டியில் ஒர்க் பண்ணுற போது ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ நான் ஆஃபீஸ் பற்றி சொன்னேன், 11 kV சொன்னேன், 110 வரைக்கும் மேக்ஸிமம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. 110 வரைக்கும் நமக்கு புரியும். இப்போ 110 kV வருதுன்னா எப்படி எங்கேருந்து வருதுன்னா நமக்கு ஐடியா கிடச்சிருக்கும், சரிங்களா? இப்போ வந்து எல்லாமே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், வோல்டேஜ்ன்றது என்னன்னு சொல்லுவாங்கன்னா அது எலக்ட்ரிக்கல் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? வோல்டேஜ் வந்து எலக்ட்ரிக்கல் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. ப்ரெஷர் நிறைய நீங்களே பார்த்துருப்பீங்க கூகுளில் சும்மா போட்டு பொலிட்டிக்கல் ப்ரெஷர், எலக்ட்ரிக்கல் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கேபிள். அந்த கேபிளில் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் அப்படி சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து இந்த plus minus plus minus plus minus plus minus plus minus. இது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே என்ன பண்ணும், இங்கேருந்து பவர் வந்து ஆன் இது பண்ணோடனே அப்படியே வேகமாக இதை இது புஷ் பண்ணும், இது இது புஷ் பண்ணும், இது இது புஷ் பண்ணும், இது புஷ் பண்ணும். அது ஒவ்வொன்றா புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி போகும். உங்களுக்கு நல்லா என்ன புரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இது எலக்ட்ரான், இது புரோட்டான் மாதிரி வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே இப்படி தேய்க்கும் போது ஹீட் ஆகுது பார்த்தீங்களா? இதுதான் இந்த கான்செப்ட் தான் இங்கே நடக்குது. இப்படி ரெண்டுமே உராய்வும். இந்த போஸ்டர் எலக்ட்ரான் இது புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி போகும் போக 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 அப்படியே வந்து புஷ் பண்ணி புஷ் பண்ணி இங்கே வந்து இந்த ஒரு சார்ஜ் ஆகிப்பட்டு இங்கேருந்து இங்கே வரைக்கும், இங்கேருந்து இங்கே இந்த ட்ராவல் நடக்குது. இதுதான் சொன்னேன், இந்த 11 kV வந்து இப்படி தான் போகுது. இங்கே ஆன் சுவிட்ச் ஆன் பண்ணால் இங்கே வோல்டேஜ் இங்கே போகுது பார்த்தீங்களா? இதுதான் இங்கே நடக்குது. இப்படி புஷ் ஆகி புஷ் ஆகி புஷ் ஆகி போகும்போது அது ஒரு ஒரு எலக்ட்ரான் இது மோத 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 என்ன ஆகும், அது புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி டயர்ட் ஆகிடும். இப்போ டயர்ட் ஆகும்போது வந்து கொஞ்சம் பவர் லாஸ் ஆகும். அந்த லாசஸ் தான் இங்கே 11 kV கொடுக்கும்போது இங்கே வந்து 10.5 போகுது. இப்போ புரியுதுங்க ஏன் 11 கொடுக்கும்போது 10.5 இங்கே வந்து ஒன்றா புஷ் பண்ண புஷ் பண்ண ஒரு ஒன்று அது வந்து ஒரு எனர்ஜி லாஸ் ஆகுது. எனர்ஜி லாஸ் ஆகும்போது இங்கே போகும்போது என்ன ஆகும், 11 கொடுங்க 10.5 போய் சேர்ந்து. இதுதான் கான்செப்ட் தான், புரியுதுங்களா? இப்போ வோல்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு எல்லாத்துக்குமே எலக்ட்ரிக்கல் இப்போ தெரியும் பார்த்தீங்களா, ரெண்டு விஷயமான விஷயம். எப்பவுமே வந்து நார்மலாக ஒரு லாங்குவேஜ் இருக்கும், சயின்ஸுக்கு ஒரு லாங்குவேஜ் இருக்கும். இப்போ வாட்டர்னா சொல்லுவோம் H2O நினைக்கிறேன், H2 okay. ஆக்சிஜனாக சொல்லுவோம் O2ன்னு சொல்லுவோம். அது சயின்ஸ் லாங்குவேஜ் ஓட்டுறது, நம்ம வாட்டர்னு சொல்லிடுறோம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் பொறுத்த வரைக்கும் வோல்டேஜ் அப்படின்னா வீன்னு சொல்லுவோம், யூனிட் வீன். எல்லா எக்யூப்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வோல்ட்டுன்னு மட்டும் வீன் போட்டிருப்பாங்க. அதுதான் கரண்ட்டு. கரண்ட்னா என்ன? ஆம்ஸ். ஏன் ஆம்ஸ்ன்னு சொல்கிறாங்க? ஆம்ஸ் தான் வந்து அது எவ்வளோ கன்சப்ஷன் நம்ம சொல்லுவோம், அது யூனிட், இது யூனிட்னு சொல்லுவோம். நம்ம வந்து நார்மலாக கரண்ட்னு சொல்லுவோம், ஆனால் எலக்ட்ரிக்கலில் அது ஆம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லா எக்யூப்மெண்ட்லையும் ஏ தான் போட்டு மென்ஷன் பண்ணியிருப்பான், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது சொன்ன பார்த்தீங்களா, இங்கேருந்து இப்படி புஷ் ஆகி புஷ் ஆகி போகுதுங்களா, அதை வந்து எப்படி கால்குலேட் பண்ணோம்னா ஹெட்ஸு ஃப்ரீக்வன்சி சொல்லுவாங்க, அது பேர், சரிங்களா? அது ஸ்பீடும் கூட வச்சுக்கலாம். கரண்ட் இவ்வளோ வோல்டேஜ் இவ்வளோ வேகமாக போகுது அப்படின்ட்டு. இவ்வளோ ஸ்பீடில் இந்த எக்யூப்மெண்ட் போனால் மட்டும்தான் இந்த எக்யூப்மெண்ட் ரன் ஆகும், இல்லை ரன் ஆகாது அப்படி சொல்கிற மாதிரி வோல்டேஜ்ன்றது ஒரு 50 ஹெர்ட்ஸ் அந்த ஃப்ரீக்வன்சியில் போயிருந்தால் மட்டும்தான் இங்கே இருக்க எக்யூப்மெண்ட் ஒர்க் ஆகும். அது ஒரு 40 ஹெர்ட்ஸ் அப்படின்னு போச்சுன்னா லோ வோல்டேஜ் மாதிரி கணக்காயிடும், புரியுங்களா? அதே போல் சொன்னால் கிராஃப் சொல்லுவாங்க, இதுதான் இப்படி வரும், இது ஏசி அப்படின்னும். ஏன் இப்படி சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரியுதுங்களா? ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னா, இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு, ப்ளஸ்ஸு, இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு, இது minus, plus minus, plus minus அப்படி சொல்கிற மாதிரி இது மாதிரி வரும். இந்த மாதிரி வந்து ஒரு 15 ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் வந்து எல்லாமே வந்து ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகி சொல்லுவாங்க.
ஆஃப் ஆகி ஆன் ஆகி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி இதெல்லாம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் நடக்க சொல்லுவாங்க. அதை வச்சு அந்த கிராஃப் உங்களுக்கு இன்னும் கிளியராக நல்லா உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னிச்சுங்களேன். நல்லா ஒரு மொட்டை மாடியில் எங்கேயாவது ஒரு நல்லா ஹைட்டாக இடத்துக்கு போயிட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிற வந்து லைட்டை பாருங்களேன், அது எல்லாமே ஒரு மாதிரி மினுக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் ஃப்ரீக்குவன்சி. உங்களுக்கு நல்லா அது நல்லா கிளியராக புரியும். நல்லா ஹைட்டாக இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கே தூரமாக லைட் எங்கன்னா பார்த்தீங்கன்னா அது மினுக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா அது வந்து அது ஆஃப் ஆஃப் எரியுது, அது வந்து ஃப்ரீக்குவன்சி. அப்போ தான் உங்களுக்கு இது மாதிரி ரிலேஷன் ரிலேட் பண்ண மட்டும்தான் கான்செப்ட் நல்லா கிளியராகவே புரியும். சரிங்களா? இப்போ இந்த கான்செப்ட் உங்களால் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, வோல்டேஜை பற்றி பேசிக்காக ஓரளவுக்கு சொல்லிட்டேன். அதாவது நீங்கள் வந்து இதுதான் கான்செப்ட், ரியாலிட்டி இதுதாங்க. நீங்கள் புக்கில் என்ன தான் அப்படி இப்படி படித்தாலும் ரியாலிட்டி லைஃப்பில் இதுதான் நடக்குது. இது விஷயம் எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இதுதான் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பாருங்கள், ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் புரியல அப்படின்னு சொன்னேன் தெளிவாக சொன்னேன். இன்னும் கொஞ்சம் வந்து நான் எப்படி உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னு ட்ரை பண்ணுவேன். சரிங்களா? Thank you. நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து எல்லாம் பாருங்கள். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் கொஞ்சம் பாருங்கள், எல்லாம் புரியும் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது சில டவுட் வரும். அந்த டவுட்டுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வீடியோ போடும்போது ஒவ்வொருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த கமெண்ட்டெல்லாம் கேட்டு கேட்டு தான் நான்